வணக்கம் அன்பான உறவுகளே. இப்போ பாருங்க, இது வந்து ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப பழைய காலத்தில் செஞ்ச பீரோ. இதை பற்றி அவங்க சொல்லுவாங்க, ஏன்னா எனக்கு தெரியல.
மேல வந்து ஃபுல்லா கிருஷ்ணர், இது கிருஷ்ணர் ராதை அணில் பழம் சாப்பிட்ற மாதிரி அந்த இது இருக்கும்.
இங்க பாருங்க. ஆ ஆ
இந்த பீம்லாம் பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் கம்பியே இருக்காது.
ஆ
இப்பெல்லாம் வந்து உடச்சிடுறாங்க இல்லையா, குட்டி குட்டி ஆணி தான் இருக்கும்.
ஆமா.
இதுல அழகா இருக்கும். அந்த ஷார்ப்னஸ் இன்னும் இருக்கும் பாருங்க. எந்த காலத்துல செஞ்சாங்கன்னு தெரியாது.
வாவ், சூப்பருங்க.
மேல இதா இருக்கும்.
இது வந்து ரொம்ப காலம் ஆயிருச்சு, அவங்களுக்கே தெரியல.
இது கிளி வந்து கிளி
ஆக்சுவலாக இது வந்து ஒரு மர வுட் ஒர்க் இல்லையா?
வுட்டு ஃபுல்லா வுட்டு.
வுட் ஒர்க்கு ஃபுல்லாக ரொம்ப அழகா செதுக்கி இருக்காங்க.
இந்த தூண் பாத்தீங்கன்னா வெறும் திராட்சை பழ கொத்து தூண் தான் இது. ரெண்டு பக்கமும் ஃபுல்லா பாத்தீங்கன்னா
வாவ், இங்க பாருங்க, உண்மையிலே ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த மாதிரி இப்ப யாரு செய்வான்னு தெரியல. இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் வந்து ஜூம்ல வைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்கு.
நடுவுல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி இருக்கும். கீழே வந்து யானை தாங்கி இருக்கும்.
இங்க பாருங்க, இது வந்து ஆக்சுவலா மகாலட்சுமி, இது வந்து கஜலட்சுமின்னு சொல்லுவாங்க.
ஒரே பலகை கஜலட்சுமி, கஜலட்சுமி ஒரே பலகையில இல்ல செதுக்குனது.
ஒரே பலகையில செஞ்சிருக்காங்க. நான் இப்படி வச்சுக்கிறேன். ஒரே பலகையில செஞ்சிருக்காங்க இந்த ஆர்ட்டு.
இது எல்லாமே யானை.
கீழே வந்து பாருங்க, யானை வந்து தாங்கி இருக்குங்க. அப்பா வேற லெவலா இருக்குங்க.
ஆனா ஃபுல்லா எல்லாம் டஸ்ட் தான் கொஞ்சம்.
ஒண்ணு
அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
சூப்பரா இருக்குங்க. அதாவது எப்படின்னா ஒரு கோயில்ல சிற்பம் எப்படி செதுக்குவாங்களோ அந்த மாதிரி செதுக்கி இருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு.
இது மேல பாத்தீங்கன்னா இப்படி டோரு,
ஸோ கியூட்டுங்க. இது சும்மா நானு இது மேல இப்படி ஓபன் பண்றாங்க.
இது இப்படி ஓபன் பண்றது ரெண்டு பக்கமும் இப்படி ஓபன் பண்றது.
ஓகே, இது கீழே பாருங்க, ஒரே பலகை.
கீழே பாத்தீங்கன்னா
வாவ், இது மாதிரி ஓபன் பண்றது ஃபுல்லா.
இது ஒரே பலகை. இது பாருங்க, இது வந்து ட்ரவுன் எல்லாம் நினைச்சுட்டே இழுப்பீங்க, ஆனா இழுக்க முடியாது.
வாவ், வாவ்,
இது வச்சு இதுதான் டிராவல்ஸ் உங்களுக்கு ஒண்ணுன்னா. கீழே பாத்தீங்கன்னா பரா குண்டு மாதிரி உங்களுக்கு அமைப்பு இருக்கும்.
உள்ள வச்சுக்கலாம். Super super super.
பரா குண்டு மாதிரி இருக்கும்,
ரொம்ப அழகா இருக்குங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலே காண கிடைக்காதது, அரிய பொருள் நம்ம சேனல்ல.
கிடைக்காது.
இதை நான் அப்படியே இன்ஸ்டால எடுத்து போட போறேன். இருங்க, அப்படியே இருங்க, இப்போ க்ளோஸ் பண்ணிடாதீங்க.